அண்ணா, எனக்கு கொஞ்சம் ஜூஸ் தாங்களேன்.
ஓ, சாருக்கு ஜூஸ் வேணுமா? ஜூஸா? இப்ப எப்படி இருக்கு ஜூஸ்? டேஸ்டா இருக்கா?
இங்க பாரு, இதெல்லாம் யார் சுத்தம் பண்ணுவா? ஒழுங்கு மரியாதை இதெல்லாம் தொட. ஷாம், இப்பதான் மளிகை சாமான் போட்டேன், அதுக்குள்ள அரிசி பருப்பெல்லாம் தீர்ந்து போச்சு. எங்கதான் போகுதுன்னே தெரியல.
எங்க போகுதுன்னு நான் சொல்றேன். டேய் இங்க வாடா.
எங்க?
டேய் இங்க வாடா. டேய் இங்க வந்து நில்றா. அம்மா, அவனை நல்லா பாருங்க. அவனும் அவன் வயிறும் அரிசி பருப்புலாம் எங்க போகுதுன்றீங்களே, எல்லாம் அவன் வயித்துக்குள்ளதான் போகுது. இதுக்குதான் அவனுக்கு ஒரே ஒரு ரொட்டி துண்டு கொடுக்கணும்ன்றது.
ஆமா ஆமா, இனிமேல் அவனுக்கு ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் கொடுக்குறேன். ஏய், இனிமேல் நீ அளவோட தான் சாப்பிடணும், சரியா?
ம்.
அம்மாவும் வெளியே போயிட்டாங்க. நம்மளுக்கு வேற இந்த ஒரு ரொட்டி துண்டு பத்தவே இல்லை. இப்ப என்ன பண்றது? சரி, நம்ம கிச்சனுக்கு போய் நம்ம இன்னொரு ஒரு ரொட்டி துண்டு எடுத்துக்கலாம்.
ஏ டாலிஸ், வீட்டுல திருட்டு தின்ற அளவுக்கு நீ ஆளாயிட்டியா? வீட்டுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே திருட்டு தின்றியா நீ? உனக்கு ஒரு ரொட்டி துண்டு கொடுத்தா பத்தலைன்னு இன்னும் திருட்டு தின்ன ஆரம்பிச்சிட்டியா நீ? இப்ப வரேன், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். ஏ ஷாம், இங்க வாங்க.
என்னம்மா?
இவன் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டான்ல, அதனால இன்னைக்கு அவனை நான் சாப்பிட வைக்கிறேன். இந்த ரொட்டி துண்டுல மிளகாத்தூளை தடவி எடுத்துனா போ.
தோமா.
வேணாமா அம்மா, வேணாமா, இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டேம்மா. வேணாமா, இனிமேல்
சாப்பிடணும்னு ஆசைப்பட்டல, நல்லா சாப்பிடு, சாப்பிடு
வேணாமா, வாயில எரியுது.
சாப்பிடு, நல்லா சாப்பிடு, சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஐயோ, வாயில எரியுது.
ஏய் டாலிஸ், என்ன பண்ணிட்டு இருக்க? சார் ஜாலியா உட்காந்து டிவி பாக்குறீங்க போல இருக்கு. நான் வேணா உனக்கு டீயோ ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா டிவி பாப்ப. ஏய் எழுந்து போடா, போய் கடைக்கு போயிட்டு வா போ.
தம்பி இருப்பா, நான் எடுத்துட்டு வரேன். ஏமா இவ்ளோ மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஒரு சின்ன பையனை அனுப்புவீங்க? நீங்க வந்திருக்கலாம்ல. ஏமா உங்க பெரிய பையன் இருக்கான்ல, அவனை அனுப்ப வேண்டியது தானே கடைக்கு. இந்த சின்ன பையனை போய் கடைக்கு அனுப்பியிருக்கீங்க. இந்த சின்ன பையன் இந்த வெயிட் எப்படி தூக்கிட்டு வருவான்? நீங்க கொஞ்சம் யோசிக்க தேவையில்ல.
இங்க பாருங்க, எனக்கு சின்ன பையன் பெரிய பையன்ற பாகுபாடெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான்.
ச்சே, இந்த காலத்துல இப்படி ஒரு குடும்பமா?
என்னடா வெளியே போய் நாங்க கொடுமை பண்றேன்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு திரியிறியா? ஏன் இந்த ரெண்டு பேக் உன்னால தூக்கிட்டு வர முடியாதா? நல்லா தின்ற இல்ல, ஒழுங்கு மரியாதை இந்த பேக் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் அடிக்க வை, போடா. ஷா, உன்னோட ஹோம்ஒர்க் எல்லாம் ஒழுங்கா முடிச்சு வைக்கணும், சாயந்தரத்துக்குள்ள பெண்டிங்கே வைக்க கூடாது, சரியா?
ஓகேமா.
நான் வந்து பாப்பேன்.
இந்த ஹோம்ஒர்க்ல நம்ம எப்படி செய்யறது? அங்க அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவனை கூப்பிட்டு இந்த ஹோம்ஒர்க் செய்ய சொல்லுவோம். டேய் இங்க வாடா.
சொல்லுங்கண்ணா.
இந்த ஹோம்ஒர்க்ல முடிச்சு கொடு.
ஆனா அம்மா எனக்கு நிறைய வேலை கொடுத்து வச்சிருக்காங்களே.
டேய் முதல்ல இந்த ஹோம்ஒர்க்க பாரு, அப்புறம் உன் வேலையை பாப்ப.
ம் சரிண்ணா. போடா.
ஐயோ அம்மா, டேய் புரிய நோட்டா இந்தடா.
ஏய், உன்னை வீட்டை தொடக்க சொன்னா போன்ல கேம் விளையாடிட்டு இருக்கியா? இன்னைக்கு நைட்டு சாப்பாடு உனக்கு இல்ல.
எங்க வச்சேன் என் டிஷர்ட்டை?
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
என் டிஷர்ட் இருக்கான்னு பார்த்தேண்ணா.
என் துணிய களைச்சு போட்டதுல பொய் வேற சொல்றியா?
இல்ல, நான் உண்மையை தானே சொல்றேன். என் டிஷர்ட் இருக்கான்னு தானே பார்த்தேன்.
ஒழுங்கா இங்க இருந்து ஏச்சு போ. ஏய் இரு, இதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இங்க இருந்து போ.
சரிண்ணா, நான் எல்லாத்தையும் மடிச்சு வச்சிடுறேண்ணா.
ஷா,
என்னம்மா?
பா, அம்மாக்கு என்னமோ மாதிரி பண்ணுதுப்பா, உடம்பு சரியில்லைப்பா, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போப்பா.
எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் உங்களை அப்புறம் கூப்பிட்டு போறேன்.
அம்மா, என்னாச்சுமா உங்களுக்கு? வாங்கம்மா, நான் உங்களை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்.
வாங்கம்மா.
உன்னை நான் எவ்வளோ அவமானப்படுத்தி எவ்வளோ திட்டியும் நீ என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறியே, என்னை மன்னிச்சிருப்பா.
அம்மா, நீங்க என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம்மா. நீங்க என்னதான் பண்ணாலும் நீங்க என்னோட அம்மா. உங்க மேல இருக்கிற பாசம் எனக்கு குறையவே குறையாது.
உன் அன்பை நான் புரிஞ்சுக்கலையேப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.